சர்வ வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தினால் மீண்டும் சத்தியவசன நேயர்களாகிய உங்களை வாழ்த்தி வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுள் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே இருக்கிறார். அன்றைக்கு அவர் அற்புதம் செய்தார், நேற்றும் அற்புதம் செய்தார், இன்றும் அற்புதம் செய்கிறார், நாளையும் அற்புதம் செய்வார். இதுதான் நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற, நமஸ்கரிக்கின்ற அண்ட சராசரத்தை உருவாக்கிய கடவுள். வேதாகமத்தில் ஒரு சம்பவம், ஒரு கதை, நிஜ கதை ஒன்று இருக்கின்றது. ஒரு மனிதன் 75 வயதாயிருக்கிற பொழுது கடவுள் அவரை ஒரு இலக்கை நோக்கி ஒரு பணிக்காக அவரை தெரிவு செய்கிறார். அவர் தெரிவு செய்யப்பட்ட பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு, நீ ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாறுவாய். அதாவது சந்ததிகளுக்கு அல்லது இனங்களுக்கு அல்லது ஒரு மக்கள் கூட்டத்துக்கு நீ தகப்பனாய் மாறுவாய். இப்படி ஒரு இலக்கு கொடுக்கப்பட்டால் நிச்சயமாக அங்கே ஒரு காரியம் கட்டாயமாக இருக்க வேணும். அது குறைந்தது ஒரு பிள்ளையாவது அங்கே பிறக்க வேணும். ஜாதிகள் உருவாக்கப்பட வேணும் என்று சொன்னால், இனங்கள் உருவாக்கப்பட வேணும், மக்கள் கூட்டம் உருவாக்கப்பட வேணும் என்று சொன்னால் குறைந்தது ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும். பிள்ளைகள் அநேகம் இருந்தால் அங்கே மக்கள் கூட்டம் பெருகும் என்பது நிச்சயம். ஆனால் 75 வயதில் கடவுள் தரிசனத்தை கொடுத்தார். 100 வயது ஆகின்றது, 90 வயது ஆகின்றது, மனைவிக்கு 90 ஆகின்றது, கணவனுக்கு 100 ஆகின்றது. 75 வயதிலே ஆண்டவர் அவர்களை அழைக்கின்ற பொழுது அவர்கள் பிள்ளை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு இருந்தது. இது இன்று அல்ல, இன்றைக்கு 5000 வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோடு பேசுகிறேன். 75 வயதிலே அவர்களால் பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் 90 வயது மனைவிக்கு வருகிற பொழுது அங்கே பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லாமலேயே போய்விட்டது. இப்பொழுது கணவனுக்கு 100, மனைவிக்கு 90, பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பு அங்கே இல்லை, அல்லது வாய்ப்பு இல்லாமலேயே போய்விட்டது. ஆனால் கடவுள் சொன்னார், நான் உங்களுக்கு சந்ததியை கொடுப்பேன் என்று சொல்லி. இப்பொழுது இந்த 100, 99 வயது காலகட்டங்களிலே கடவுள் இந்த மனுஷனோடு மீண்டும் ஒருவித சந்தித்து சொல்லுகிறார், உற்பவதி காலத்திலே நீ ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்வாய் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். இந்த கணவனும் மனைவியும் அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் செயல்படுகிறவர்களாகவும் அங்கே காணப்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யோசித்து பாருங்கள், பிள்ளை பெறுவதற்கான எந்த வாய்ப்பும் கணவனிடத்திலும் மனைவியிடத்திலும் இல்லை. ஆனால் கடவுள் சொல்லிவிட்டார், உங்களுக்கு குறிப்பிட்ட காலத்திலே ஒரு பிள்ளை பிறக்கும், அதாவது இன்னும் 10 மாதங்களிலே ஒரு பிள்ளை பிறந்துவிடும். இப்படி சொல்லிவிட்டு கடவுள் போய்விட்டார். இவர்கள் இருவரும் அதை நம்பி செயல்படாதவர்களாக இருந்தால் பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்குமா? பிள்ளை உருவாவதற்கான வாய்ப்பு இருந்திருக்குமா? இல்லவே இல்லை. ஆனால் அவர்கள் கடவுள் சொன்னதை நம்பி அவர்கள் செயல்பட ஆரம்பித்தார்கள். அந்த நம்பிக்கை திருவினையாக மாறினதை நீங்கள் காணலாம். இதனை பரிசுத்த பவுல் ரோமர் புத்தகத்தில் இவ்விதமாய் குறித்து வைத்திருக்கிறார். ரோமர் 4வது அதிகாரம் 20, 21 வசனங்களில் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். சில சொற்கள் உங்களுக்கும் எனக்கும் பரிச்சயமான சொற்களாக இருக்கிறது. அவன் கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தம், கடவுள் சொன்ன அந்த காரியத்தை அவர்கள் எந்த விதத்திலும் அவநம்பிக்கைக்கு உட்படுத்தவில்லை. இன்றைக்கு நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற வேண்டிய காரியங்கள் நடைபெறும். முதலாவது அவைகள் கடவுளிடத்திலிருந்து வந்தவைகள் என்றதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவைகள் கடவுளிடத்திலிருந்து வந்தவைகளாய் இருந்தால் உங்களுக்குள் அவநம்பிக்கையோ அல்லது அவிசுவாசமோ வரக்கூடாது. உங்களுக்குள் விசுவாசம் அங்கே கடந்து வர வேண்டியதாக இருக்கிறது. பாருங்கள், பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லாத வேளையில் அவர்கள் ரெண்டு பேரும் பிள்ளை பெறுவதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டார்கள். இதுதான் நம்பிக்கை, இதுதான் விசுவாசம். காணப்படாதவைகளின் மேல் இருக்கின்ற அதை குறித்து நடக்கும் என்று நம்புகிற காரியம். ஒரு முழு நிச்சயமாக அதை மனதுக்குள்ளே எடுத்துக்கொள்வது மாத்திரமல்ல, அதை நம்பி செயல்பட ஆரம்பிக்கிறதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மனுஷன் வேறு யாரும் அல்ல, ஆபிரகாம் என்று சொல்லப்பட்ட விசுவாசத்தின் தந்தை என்று கிறிஸ்தவர்களால் அழைக்கப்படுகிற மனிதன்.
இவன் 100 வயதிலே கடவுளை பூரணமாய் நம்பினான். கடவுள் சொன்னது நிறைவேறும் என்று நம்பினான். இந்த மனுஷன் தவறு விடாதவன் அல்ல, தவறுகள் விட்டவன். கடவுள் சொன்னதை நிறைவேற்றுவதற்கு மனுஷ முயற்சிகளை போட்டவன். ஆனால் ஒன்றுமே சரி வரவில்லை. பூரணமாக முழுமையாய் கடவுளிலே நம்பிக்கை வைத்து அவர்கள் செயல்பட ஆரம்பித்தார்கள். என்ன ஆச்சரியம்! 10 மாதத்துக்கு முன்பாக பிள்ளை உருவாக ஆரம்பித்தது. 10 மாத முடிவிலே பிள்ளை பிறந்து அவர்கள் கையிலே தவள ஆரம்பித்தது. 90 வயது 100 வயது தகப்பன் தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார்கள் என்பது அன்றைய காலத்தில் ஒரு அற்புதமாகவே அங்கே காணப்பட்டது. இதற்கு காரணமாக இருந்தது என்ன? ஒன்று, அவர்கள் முழுமையாய் கடவுளை நம்பினார்கள், விசுவாசித்தார்கள். இரண்டாவது, கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு தன்மை அவர்களுக்குள்ளே இருந்தது. ஸ்தோத்திரம் செலுத்துகிற தன்மை, கடவுளை மகிமைப்படுத்துகிற தன்மை அவர்களுக்குள்ளே காணப்படுகிறது ஒன்றாயிருந்தது. இந்த வாசித்த வசனத்தை கவனிப்பீர்கள் என்றால், தேவனே அவன் மகிமைப்படுத்தினான். எப்படி மகிமைப்படுத்தினான்? தன்னுடைய பேச்சினாலே, தன்னுடைய செயலினாலே, தன்னுடைய சிந்தனையினாலே கடவுளை மகிமைப்படுத்த ஆரம்பித்தான். எப்படி? சற்று சிந்தித்து பாருங்கள். பிள்ளை பெற வாய்ப்பே இல்லாத 2 பேர் அங்கே பிள்ளை உருவாவதற்கான செயல்பாடுகளிலே செய்ய ஆரம்பித்தார்கள். இன்று நானும் நீங்களும் வாய்ப்பில்லாத சூழ்நிலையில் கடவுள் சொன்னதை நம்பி செயல்பட ஆரம்பிக்கிறோமா? பேச ஆரம்பிக்கிறோமா? அதே நேரத்தில் சிந்திக்க ஆரம்பிக்கிறோமா? இந்த காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிற பொழுது அது தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. என்ன ஆச்சரியம்! 10 மாதத்திலே அவர்களுடைய கைகளிலே பிள்ளை தவள ஆரம்பித்தது. இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் வருடங்கள் கலந்து விட்டன, நாட்கள் ஓடிவிட்டது, இனி நடக்கவே மாட்டது என்று சொல்லி அங்கே அந்த நம்பிக்கையை புதைத்து விட்டீர்களா? ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். நம்பிக்கையை பற்றி பிடித்துக் கொள்ளும், முழு நிச்சயமாய் நம்பிக்கையை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்கள் கடவுள் சொன்னது காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்பதில் எந்த ஐமிச்சம் அல்ல. இது ஆபிரகாமுக்குரியது மாத்திரமல்ல, வேதத்தில் பல மனுஷனுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறவைகளாயிருக்கிறது. எபிரேய புத்தகத்துக்கு நீங்கள் வருவீர்கள் என்றால் 11வது அதிகாரம் விசுவாசத்தின் பட்டியல் என்று சொல்லப்படுகிற அநேக நம்பிக்கை உள்ள மனிதர்களை எழுதி வைத்திருக்கிற அதிகாரம். அந்த அதிகாரத்தில் நாங்கள் காணக்கூடியவர்கள் எல்லாரும் அவர்கள் நம்பிக்கையில் உறுதியாயிருந்தார்கள். அவர்கள் நம்பினது அங்கே நிறைவேறப்பட்டது. ஆகவே கடவுள் சொன்னதை நம்புவீர்கள் என்றால் அது என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அதே நேரத்தில் நம்பிக்கையை பற்றி பிடித்தவர்களாய் தொடர்ந்து இருப்போம், செயல்படுத்துவோம். கடவுளுக்கு மகிமையை கொடுக்கிற பொழுது நிச்சயமாய் அது ஆசீர்வாதம் உள்ளதாய் மாறும். உங்களுக்காய் நான் ஜெபிக்கப் போகிறேன். ஜெபிப்பதற்கு முன்பாய் என்ன பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள்?
எது உங்களுக்கு நடக்க இல்லை என்று கடவுள் சொன்னது நடக்க இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவற்றை ஞாபகப்படுத்தி கடவுளிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். நிச்சயமாய் கடவுள் செய்து முடிப்பதை நீங்கள் காண்பீர்கள்.